அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்த பெருக்கல் முறையில் 720 இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி இன்றைக்கி ஏழாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் 337. ஏழாம் நம்பர் சி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் 394 இந்த நம்பர் பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது 227 பெருக்கல் 394 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 227 பெருக்கல் 394 கால்குலேட் பண்ணோம்னா 894 38. இதில் முதலுக்கு நம்பர் 894 நோட் பண்ணிக்கிறோம். 894. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 046. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது 046 பெருக்கல் 394 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 046 பெருக்கல் 394 கால்குலேட் பண்ணோம்னா 181 24. இதில் முதலுக்கு நம்பர் 181 நோட் பண்ணிக்கிறோம். 181. ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 119. ஒன்றாம் நம்பர் ஏ போலியும் பி போலியும் பாஸ் இருக்குது 119 பெருக்கல் 394 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 119 பெருக்கல் 394 கால்குலேட் பண்ணோம்னா 468 86. இதில் முதலுக்கு நம்பர் 468 நோட் பண்ணிக்கிறோம். 468. நாலாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 140. நாலாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது 140 பெருக்கல் 394 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 140 பெருக்கல் 394 கால்குலேட் பண்ணோம்னா 551 60. இதில் முதலுக்கு நம்பர் 551 நோட் பண்ணிக்கிறோம். 551. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 124. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது 124 பெருக்கல் 394 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 124 பெருக்கல் 394 கால்குலேட் பண்ணோம்னா 488 56. இதில் முதலுக்கு நம்பர் 488 நோட் பண்ணிக்கிறோம். 488. அடுத்து பார்த்தீங்கன்னா 766 பெருக்கல் 394 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 766 பெருக்கல் 394 கால்குலேட் பண்ணோம்னா 301 804. இதில் முதலுக்கு நம்பர் 301 நோட் பண்ணிக்கிறோம். 301. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 561. ஒன்றாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது 561 பெருக்கல் 394 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 561 பெருக்கல் 394 கால்குலேட் பண்ணோம்னா 221 034. இதில் முதலுக்கு நம்பர் 221 நோட் பண்ணிக்கிறோம். 221. அடுத்து பார்த்தீங்கன்னா 007 பெருக்கல் 394 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 007 பெருக்கல் 394 கால்குலேட் பண்ணோம்னா 275 8. இல்லை முதலுக்கு நம்பர் 275 நோட் பண்ணிக்கிறோம். 275. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 492. ரெண்டாம் நம்பர் சி போல பாஸ் இருக்குது 492 பெருக்கல் 394 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 492 பெருக்கல் 394 கால்குலேட் பண்ணோம்னா 193 848. இதில் முதலுக்கு நம்பர் 193 நோட் பண்ணிக்கிறோம். 193. அடுத்தது 046 பெருக்கல் 394 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 046 பெருக்கல் 394 கால்குலேட் பண்ணோம்னா 181 24. இதில் முதலுக்கு நம்பர் 181 நோட் பண்ணிக்கிறோம். 181.
எட்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 278. எட்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது 278 பெருக்கல் 394 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 278 பெருக்கல் 394 கால்குலேட் பண்ணோம்னா 109 532. இதில் முதலுக்கு நம்பர் 109 நோட் பண்ணிக்கிறோம். 109. 0 பார்த்தீங்கன்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 280. 0 சி போர்டில் பாஸ் இருக்குது 280 பெருக்கல் 394 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 280 பெருக்கல் 394 கால்குலேட் பண்ணோம்னா 110 320. இதில் முதலுக்கு நம்பர் 110 நோட் பண்ணிக்கிறோம். 110. அடுத்து பார்த்தீங்கன்னா 696 பெருக்கல் 394 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 696 பெருக்கல் 394 கால்குலேட் பண்ணோம்னா 274 224. இல்லை முதலுக்கு நம்பர் 274 நோட் பண்ணிக்கிறோம். 274. ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 706. ஏழாம் நம்பர் ஏ போல பாஸ் இருக்குது 706 பெருக்கல் 394 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 706 பெருக்கல் 394 கால்குலேட் பண்ணோம்னா 278 164. இதில் முதலுக்கு நம்பர் 278 நோட் பண்ணிக்கிறோம். 278. ஏழாம் நம்பர் எட்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 817. எட்டாம் நம்பர் ஏ போலியும் ஏழாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. 817 பெருக்கல் 394 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 817 பெருக்கல் 394 கால்குலேட் பண்ணோம்னா 321 898. இதில் முதலுக்கு நம்பர் 321 நோட் பண்ணிக்கிறோம். 321. அடுத்து பார்த்தீங்கன்னா 440 பெருக்கல் 394 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 440 பெருக்கல் 394 கால்குலேட் பண்ணோம்னா 173 360. இதில் முதலுக்கு நம்பர் 173 நோட் பண்ணிக்கிறோம். 173. ஏழாம் நம்பர் மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான ரிசல்ட் 337. மூணாம் நம்பர் ஏ போலியும் பி போலியும் பாஸ் இருக்குது. ஏழாம் நம்பர் சி போலில் பாஸ் இருக்குது. 337 பெருக்கல் 394 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 337 பெருக்கல் 394 கால்குலேட் பண்ணோம்னா 132 778. இதில் முதலுக்கு நம்பர் 132 நோட் பண்ணிக்கிறோம். 132. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 21/7/2025 நிலவரப்படியில் பென்னி சார்ட் பார்க்க போகிறோம். 22ஆம் தேதி Sthree Sakthi SS 477 draw இப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். பென்னி சார்ட்டுங்கிறது என்ன பார்த்தோம்னா 1லேருந்து 0 நம்பர்கள் ஏபிசி போல் வந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிற பார்க்கறத பென்னி சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ வந்து 12 நாள் ஆச்சு, ஒரு 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. ஒன்றாம் நம்பர் பி வந்து 2 நாள் ஆச்சு, ஒன்றாம் நம்பர் சி வந்து 10 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. ரெண்டாம் நம்பர் ஏ வந்து 5 நாள் ஆச்சு, ரெண்டாம் நம்பர் பி வந்து 12 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14. ரெண்டாம் நம்பர் சி வந்து 7 நாள் ஆச்சு, மூணாம் நம்பர் ஏ போல இன்னைக்கு மணி கொடுத்துறாங்க, மூணாம் நம்பர் பி போல இன்னைக்கு மணி கொடுத்துறாங்க, மூணாம் நம்பர் சி வந்து 35 நாள் ஆச்சு, ஒரு மாதம் நடைபெறுது. நாலாம் நம்பர் ஏ வந்து 1 நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் பி வந்து 1 நாள் ஆச்சு, நாலாம் நம்பர் சி வந்து 12 நாள் ஆச்சு, 3 நாள் ஆச்சு மாதம் 14. அஞ்சாம் நம்பர் ஏ வந்து 10 நாள் ஆச்சு, 5 ஆச்சு மாதம் 14. அஞ்சாம் நம்பர் பி வந்து 17 நாள் ஆச்சு, ஒரு 13 நாள் ஆச்சு, ஒரு மாதம் ஆயிரு. அஞ்சாம் நம்பர் சி வந்து 16 நாள் ஆச்சு, மாதம் 14 தனிப்பட்டு இருக்குது. ஆறாம் நம்பர் ஏ வந்து 4 நாள் ஆச்சு, ஆறாம் நம்பர் பி வந்து 10 நாள் ஆச்சு, 5 ஆச்சு மாதம் 14. ஆறாம் நம்பர் சி வந்து 3 ஆச்சு, ஏழாம் நம்பர் ஏ வந்து 3 ஆச்சு, ஏழாம் நம்பர் பி வந்து 6 நாள் ஆச்சு, ஏழாம் நம்பர் சி வந்து இன்னைக்கு மணி கொடுக்குறாங்க. எட்டாம் நம்பர் ஏ போல் வந்து 2 நாள் ஆச்சு, எட்டாம் நம்பர் பி போல் வந்து 5 நாள் ஆச்சு, இன்னும் 2 நாள் ஆச்சுன்னு ஒரு வாரம் ஆயிரு.
எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா சி போர்டு 6 நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சுன்னு ஒரு வாரம் ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டு 20 நாள் ஆச்சு, ஒரு 10 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு 4 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு 14 நாள் ஆச்சு, ஒரு நாள் ஆச்சுன்னா மாதம் 14 நாள். ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டு 7 நாள் ஆச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. ஜீரோ பார்த்தோன்னா பி போர்டு 3 நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோன்னா சி போர்டு ஒரு நாள் ஆச்சு. இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் மூணாம் நம்பர், பி போர்டில் மூணாம் நம்பர், சி போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர். அதாவது 3 3 7 இன்றைக்கான ரிசல்ட்டு. இப்போ நம்ம அடிக்கடி நம்ம இன்றைக்கி பார்த்தோம்னா மூணாம் நம்பர் டபுள்ஸில் கொடுத்துருக்குறாங்க, சரிங்களா? அது போக இதுக்கு முன்னாடி நாலாம் நம்பர் டபுள்ஸில் வந்துருச்சு. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது பார்த்தீங்கன்னா பாதி நாள் பார்த்தீங்கன்னா டபுள்ஸ்லேயே தான் கொடுத்துருப்பாங்க. ஏபி போர்டில் கொடுக்கல, இல்லைன்னா பிசி போர்டில் கொடுக்கல, இந்த மாதிரி தான் மாற்றி மாற்றி கொடுத்துட்டு வந்துருக்குறாங்க. அதுவும் போக கொடுத்த நம்பரை தான் திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துட்டு வந்துருக்குறாங்க நண்பா. அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கடி தான் சொல்லிகிட்டே இருப்பேன், பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நம்ம கூட வின்னிங் கொடுக்கலான்னு. இன்றைக்கி பார்த்தோம்னா பெண்டிங் சார்ட் படி தான் வின்னிங் கொடுத்துருக்குறாங்க நண்பா. அது எப்படி நம்ம சொல்கிறோன்னா, ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் 36 நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. ஒரு மாதம் தாண்டி போயிருச்சு. மூணாம் நம்பர் ஏ போர்டில் இன்றைக்கி பார்த்தா வின்னிங் கொடுத்துருக்காங்க. மூணாம் நம்பர் பி போர்டில் இன்றைக்கி டபுள்ஸில் தான் இன்றைக்கி வின்னிங் வந்திருக்கு. அதனால் 23 நாள் கழிச்சு இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. ஒரு 7 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. இப்போ பார்த்தீங்கன்னா 2 நம்பர் இன்றைக்கி டபுள்ஸில் தான் வந்திருக்கு. தொடர்ந்து இந்த மாதம் ஃபுல்லாக பார்த்தோம்னா ஏகப்பட்ட டைம் டபுள்ஸ்லேயே கொடுத்துட்டாங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் என்ன நம்பர்கள் வராமல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர், சரிங்களா? ஒன்றாம் நம்பர், ஒன்பதாம் நம்பர், சரிங்களா? பி போர்டில் பார்த்தீங்கன்னா என்ன நம்பர்கள் வராமல் இருக்குது அப்படின்னா ரெண்டாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. ரெண்டாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், ஆறாம் நம்பர், சரிங்களா? பி போர்டில் பார்த்தீங்கன்னா இது சி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர், சரிங்களா? மூணாம் நம்பர், அஞ்சாம் நம்பர், நான் ஒன்பதாம் நம்பர். முயற்சி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துட்டே இருக்கும் நண்பா. லைக் பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. இந்த மாதம் எப்படின்னா கொடுத்த நம்பரை தான் திரும்ப திரும்ப ரிப்பீட்டாக கொடுத்துருக்குறாங்க. அதுவும் போக டபுள்ஸ்லேயும் வந்திருக்கு. இப்போ ஒரு டைம் கொடுத்துட்டாங்க, அந்த நம்பர் திரும்ப திரும்ப ரொட்டேஷன் பண்ணி திரும்ப திரும்ப அப்படியே கொடுத்துக்கிறாங்க நண்பா. முயற்சி செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா.